Hello friends, welcome to velaan ulagam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கண்ணபுரம் மாட்டுச் சந்தையை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருடமும் பார்த்திங்க அப்படின்னா சித்திரை மாதம் வந்து இந்த மாட்டுச்சந்தை நடைபெறும். இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் ஓலப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் பக்கத்தில் கண்ணபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இங்கே பார்த்திங்க அப்படின்னா மெயினாக வந்து மாட்டுச்சந்தை அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ நிறையா மாடு வந்து இங்கே விற்பனைக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து 2000 மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதை வந்து நம்ம சேனலில் போய் விசிட் பண்ணோம். அதை தான் வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மாடு பார்த்திங்க அப்படின்னா நிறையா மாடுகள் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 2000 மாடுகளில் அதில் நிறைய கன்றுக்குட்டியிலிருந்து காளைகள் வரைக்கும் நிறைய கறவை மாடு முதற்கொண்டு எல்லாமே வந்திருக்கு. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா மெயினாக வந்து ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டான ரேட்டில் வாங்கிட்டு போகலாம். இங்கே நிறைய வியாபாரிகளும் இருக்கிறாங்க. அதே மாதிரி டைரெக்டாக வந்து விற்கிறக்காக வந்தவங்களும் இருக்காங்க. அதனால் பார்த்திங்க அப்படின்னா நிறைய இடைத்தரகர்கள் இல்லை அப்படிங்கிறதுனாலே நீங்கள் நிறையா மாடுகள் வந்து நம்ம கம்மியான ரேட்டில் வாங்கிட்டு போகலாம். நிறையா விவசாயிகள் வர்றாங்க, வந்து வாங்கிட்டு போகிறாங்க. வியாபாரிகளும் வர்றாங்க, வந்து வாங்கிட்டு போகிறாங்க. வெறும் வந்து நம்ம இந்த லோக்கலில் இருக்கிற ஆளுங்க மட்டும் வர மாட்டாங்க. இங்கே பார்த்திங்க அப்படின்னா வேறு ஸ்டேட்லேருந்து, அதாவது கர்நாடகா, கேரளா, இங்கே பக்கத்தில் இருந்தும் வந்து வர்றாங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே நிறையா இடத்துலேருந்து வந்து இந்த மாடுகளை வந்து வாங்கிட்டு போகிறாங்க. மெயினாக வந்து இங்கே பார்த்திங்க அப்படின்னா நிறையா வந்து கமிஷன் ஒரு 500 ரூபா அந்த மாதிரி வாங்கிட்டு நிறையா பேர் விற்று கொடுக்குறவங்க இருப்பாங்க. அவங்ககிட்ட போனீங்க அப்படின்னா உங்களுக்கு மாடு கரெக்டாக வாங்க தெரில அப்படின்னாலும் கரெக்டாக பார்த்து வாங்கியும் கொடுக்குறாங்க. அதுக்கே வந்து இங்கே விழா கமிட்டிலேயே வந்து நிறையா பேர் வச்சுருக்கிறாங்க. ஸோ ஈஸியாக வந்து இந்த மாதிரி வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ நல்ல வியாபாரம் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல மாடுகள் வந்து நம்ம ஈஸியாக பார்த்து வாங்கிட்டு போகலாம். இப்போ வந்து ஒரு பண்ணைக்கெலாம் போகிறீங்க அப்படின்னா, ஒரு விற்பனை இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு 4-5 மாடு தான் இருக்கும். அதை வந்து நம்ம பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா ஊர்பட்ட மாடு இருக்குது. அதை வந்து நீங்கள் எது பார்த்து நமக்கு எது விருப்பமோ அதை ஈஸியாக வாங்கிட்டு போகலாம். நம்ம ஊர்க்காரங்க பேரம் பேசி வாங்குறதே அதை விட சிறப்பாக இருக்கும். அதில் பாருங்கள். ஆமாங்க.
அவர் உங்க சாப்பிட சொன்னாரு.
இந்த மாதிரி நிறையா மாடுகள் கன்றுக்குட்டியும் சரி, இல்லை வந்து நீங்கள் பெரிய மாடு வாங்கணுன்னாலும் சரி, நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். அதுக்கு வந்து நமக்கு பார்த்திங்க அப்படின்னா இது வந்து இன்னொரு 10 நாள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் எண்டு வரைக்கும் கண்டிப்பாக நடக்கும். அதனால் நீங்கள் வந்து யாராவது வந்து தெரியாதவங்க இருக்கிறீங்கனாலும் வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிட்டு போகலாம். ஸோ நல்லா மாடு வாங்க தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து வாங்கிட்டு போகலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து நிறைய வெரைட்டியான மாடுகள் இருக்குது. ஸோ வெறும் நாட்டு மாடுகள் மட்டும் இல்லாமல் நிறையா மாடும் இருக்குது. மெயினாக வந்து நாட்டு மாடுகள் வந்து இங்கே நிறையாவே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துட்டு நாட்டு மாடு யாராவது வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஈஸியாக வந்து வாங்கிட்டு போகலாம்.
கொடுத்தா கண்ணு. ஆமா, கொடுத்தா கண்ணு கொடுக்கலீங்கன்னா வேண்டாம் விடுங்க. ஐயா இங்க பாரு, கொடுக்கலன்னா பணத்தை வாங்க வேணாம் ஐயா. லட்ச மாடு இருக்குது, ஆனா ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு பாரு போ. ஓ ஆமாமா, கவத்தை மாத்துங்க, இல்லைன்னா பணத்தை வாங்க போலாம். இங்க பாருண்ணா, ஏன்னா 4 பேர் விலை சொன்னா 4 பேருக்கு நான் யாருக்குண்ணா விலை பேசுறது? அங்க பாரு, அது எங்களுக்கு தெரியுமா? எங்களுக்கு தெரியுமா கண்ணா இருதுன்னு தெரியாது. 500 ரூபா கம்மியா கொடுக்குறீங்களா? 14,500 ரூபா தரகு 500 எடுத்துட்டு கொடுப்பேன். இந்த இங்க பாரு, நீங்க சொல்ற நான் வரேன். தரகு 500 ரூபா எடுத்து கொடுப்பேன். 14,000 14,500. அந்த நாள் இல்ல. பிடிங்க ஐயா, 25,000 கேட்டுட்டு நான் வேணாம்னு சொல்ல. 14,000 கையில போட புடிச்சு கொடு. இந்த 500 ரூபா நான் தரகு எடுத்து கொடுப்பேன். புடிங்க. இங்க பாரு, சொன்ன விலைக்கு தான் நான் மரியாதை கொடுத்து பேசிக்கிறேன். இப்ப நான் 10,000க்கு கேட்டேன். ஏன் 14,000 கணக்கடா? மறுபடியும் நான் ஒரு ஆள் 19,000, ஒரு ஆள் 20,000 சொன்னது எப்படிங்க காலை வாங்குறது? நீ 30,000 சொல்ல வேணாம்னு சொல்ல.
மாடுகள் ஒவ்வொன்றையும் பார்க்குறக்கே வந்து ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மாடுகள் ஒன்று பார்த்திங்க அப்படின்னா நல்லா சைஸ்லாம் வந்து நல்லா பெருசாக இருக்குது. கண்டிப்பாக வந்து பால் கறக்கிறது பார்த்திங்கன்னா நாட்டு மாடில் கண்டிப்பாக ஒரு 2 லிட்டர்லேருந்து 3 லிட்டர் வரைக்கும் கறக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நாட்டு மாடுனாவே வந்து 1 லிட்டரு 1.5 லிட்டர் தான் கறக்கும். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா இது 2 லிட்டரு 3 லிட்டர் கறக்கிற மாடுகளும் நிறையா இருக்குது. நீங்கள் யாராவது பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் பக்கத்தில் வந்து ஓலப்பாளையம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் ஓலப்பாளையம் பக்கத்தில் கண்ணபுரம் அப்படிங்கிற இடத்துல இது வந்து இருக்குது. ஸோ திருப்பூர் டு திருச்சி போகிற பஸ்ஸில் ஏறினீங்கனாவே வந்து இதை ரீச் பண்ணிக்கலாம்.
ஆனா தழும்புலாம் மறந்துக்குன்னா அம்மா வந்தது. என்ன 2.27 ரூபா விடுங்க. ஆனா நாங்களும் எங்களும் மாட்டு போட்டு 10 மாசம் போட்டெல்லாம் 6 மாசம் மேய்ச்சி தான் கொண்டு வந்துருக்குது. ரெண்டு மேப்பு இல்லாம தான் இருக்குது. என்னன்னா ரெண்டே மாண்ணா கேட்டு காலையில வயிற்று இந்த மாதிரி ஒரு 100 சோடி இருந்தா இப்ப கொண்டு வந்து வச்சுங்க, பணம் கொடுத்துறேன். ஆமா ஆமா.
இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.